அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. தனி வீடு, வரிசலாக ஒரு ஆறு வீடு இருக்குது. அதில் லாஸ்ட்டு வீடாக இப்போ நான் பார்க்குற வீடு அமைந்துள்ளது. திசை வந்துட்டு தெற்க பார்த்து இருக்குது. டூ பிஹெச்கே ஹவுஸ் தான். திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் விஜித்தரையார் அக்ரஹாரம்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் இப்போ நான் பார்க்குற வீடு வருது. வாடகை ஆறாயிரம், அட்வான்ஸு ஐம்பதாயிரரூவா. இது ஒரு பெட்ரூமு. அடுத்து அந்த பெட்ரூமில் பக்கத்தில் ஒரு சின்னதாக பாத்ரூம் மட்டும் இருக்குது. ஹாலு, ரெண்டு பெட்ரூம்னு சொல்லிட்டு இப்போ நான் பார்க்குற வீடு இருக்குது. அடுத்து இது கிச்சனு. வாயு மூலையில் வாஸ்துபடி கிச்சன் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் அந்த சங்கர வித்யாலயா ஸ்கூல் பக்கத்தில் வீடு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு, பக்கத்தில் பாத்ரூம்னு இருக்குது. காமனாக அட்டாச்சாக வெறும் பாத்ரூம் மட்டும் இருக்குது. இது பக்கத்தில் டைனிங் ஹாலு, டைனிங் ஹால் பக்கத்தில் கிச்சனு, ரெண்டு பெட்ரூம்னு இப்போ நம்ம பார்க்குற வீடு இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. ஒரு நாலு அடி சந்தில் தான் இப்போ நான் பார்க்குற வீடு வருது. அதில் லாஸ்ட் வீடாக வருது. வேணுங்கிற கால் பண்ணுங்கள். நன்றி.